இன்றைக்கி புது ரெசிபி கேரளா ஸ்டைல் எரிசேரி கருணைக்கிழங்கு வாழைக்காய் போட்டு ஒரு புது டேஸ்ட்டில் இருக்க போது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இதுக்கு ஒரு மெயின் மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் மிளகு. இந்த ரெசிபிக்கு மிளகு ரொம்ப முக்கியம், ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது ரொம்ப கரிஞ்சிராமல் இதை லேசாக நல்லா வாசம் வரணும். கடலைப்பருப்பு லேசாக செவக்கணும். அந்த அளவுக்கு வறுத்ததும் 2 பத்தை தேங்காய் அளவுக்கு துருவி எடுத்துக்கோங்க. பீஸா சேர்க்குறத விட இந்த மாதிரி துருவலாக சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் வந்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ஒரு கலர் மாறணும், ஒரு லைட் ப்ரௌனிஷாக மாறணும். ரொம்ப செவக்க வேண்டாம், லைட் ப்ரௌனாக இந்த அளவுக்கு வரணும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் இதை ஆறட்டும். ஆறுனதும் அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் கருணைக்கிழங்கு 200 கிராம் எடுத்திருக்கேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். கருணைக்கிழங்கு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு வாழைக்காவை ஆட் பண்ணிக்கணும். 200 கிராம் கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவுள்ள வாழைக்காவை இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணியிருக்கேன். அதாவது கருணைக்கிழங்கு எந்த அளவுக்கு கட் பண்ணுறீங்களோ அதுக்கு டபுளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த சைஸில் கட் பண்ணிங்க அப்படின்னா தான் சமமாக வெந்து வரும். இந்த ரெசிபிக்கு இந்த 2 வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சேர்க்கணும், வேறு எந்த வெஜிடபிள்ஸும் சேர்த்து செய்யக்கூடாது. இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச மசாலாவை தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கட் பண்ண வெஜிடபிள்ஸை குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். 2 கிழங்கையும் ஒன்றா போட்டு வேக வச்சுக்கலாம். விசில் வந்து 2 விசில் வச்சிங்கன்னா சரிசமமாக வெந்து வந்துடும். இப்போ 2 கிழங்கையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணி சேர்த்து ரொம்ப குழைவாக வெந்து வந்துடக்கூடாது. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வேக வைக்கலாம் கருணைக்கிழங்குல. அப்போ தான் நல்லா உப்பு பிடிச்சி வரும் 2 வெஜிடபிள்ஸ்லையுமே. நெக்ஸ்ட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சுக்கோங்க. நல்லா சமமாக வெந்து வந்துடும் ரெண்டுமே. 2 விசில் விட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். கிழங்குகள் நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு. ஒரு ஃபோக் வச்சு குத்தி பார்க்குறேன் பாருங்கள். வாழைக்காவும் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கருணைக்கிழங்கும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த தண்ணி ஊற்றணும் பாருங்கள், அந்த தண்ணி அதே அளவில் தான் இருக்குது. இதை வத்தெல்லாம் விட வேண்டாம், நமக்கு கிரேவிக்கு இது தேவைப்படும் இந்த தண்ணி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அரைச்சி வச்சோம் பாருங்கள், அந்த விழுதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கேரளா ஸ்டைலில் செய்கிறது. நம்ம நார்மலாக மிளகாத்தூள் அந்த மாதிரி காரப்பொடி போட்டு செய்வோம். இவங்க வித்தியாசமான முறையில் செய்கிறாங்க. இப்போ இந்த மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கிரேவி கன்சிஸ்டன்சி சொன்னா இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியாகவும் இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். குழம்பை விட இந்த மாதிரி கிரேவியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். தோசை சப்பாத்திக்கு கூட இந்த கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். அதில் பேன் சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நெய்யில் தாளித்து விட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ நெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்து ஒரு 50% மட்டும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் சேர்த்ததும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ப்ரௌனிஷாக இதை நல்லா வதக்கி விட்டு எடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கொதி வந்து அந்த கிரேவியில் சேர்த்துற வேண்டியதான். நல்லா ஒரு கொதி வந்திருக்கு. நல்லா பச்சை மணம் இல்லாமல் கிரேவி அருமையாக வந்திருக்கு. இப்போ இந்த தாளிப்பு சேர்த்த பிறகு ரொம்ப நல்லா கொதிக்க வேணாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதி வந்ததும் இதை கொத்தமல்லி போட்டு இறக்கிருங்க. ஒரு அருமையான கேரளா ஸ்டைல் எரிசேரி சூடான சாதத்துக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்திக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.